Vijayakanth சென்னையில இருக்கிற மியாட் மருத்துவமனையில கொரோனா தொற்று காரணமாக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. தற்பொழுது அவர் உயிரிழந்த அதிர்ச்சி தகவலை மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டிருக்கு. விஜயகாந்தின் ரசிகர்கள், தொண்டர்கள், பிரபலங்கள் என பலரும் அவரோட மறைவிற்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. Vijayakanth ஆரம்ப காலகட்டத்துல இருந்தே இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்துல பல படங்கள்ல நடித்து ஹிட் கொடுத்திருந்தாரு. சட்டம் ஒரு இருட்டறை, நெஞ்சிலே துணிவிருந்தால், நீதி பிழைத்தது, பட்டணத்து ராஜாக்கள், ஓம் சக்தி, சாட்சி, வெற்றி, வீட்டுக்கு ஒரு கண்ணகி, குடும்பம், புது யுகம்னு பல படங்களை தொடர்ந்து விஜயகாந்தை வச்சுதான் இயக்கி இருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு விஜயகாந்தை வைத்து மஞ்சத்துறை என்ற படத்தை இயக்கிய எஸ் ஜே சந்திரசேகர் அதே ஆண்டு விஜயகாந்தை வைத்து இயக்கிய செந்தூரபாண்டி படத்தின் மூலமாக தன்னுடைய மகன் விஜயை சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினார். விஜயின் அறிமுக படமான நாணய தீர்ப்பு படம் தோல்வி அடைந்த நிலையில் சம்பளமே வாங்காமல் விஜய்க்காக செந்தூர பாண்டியில் டைட்டில் கதாபாத்திரத்தில் Vijayakanth நடித்துக் கொடுத்தார். அந்த படம் விஜய்க்கு பெரிய அளவுல கை கொடுத்தது. விஜய், சூர்யா மட்டும் இல்லாம சினிமாவில பல நடிகர்களுக்கு முழு சப்போர்ட்டாக Vijayakanth இருந்திருக்காரு. இவருக்கு எல்லாம் பல உதவிகளை செய்திருப்பாரு Vijayakanth. உங்கள் படத்தில் பிரபுதேவாவை செகண்ட் ஹீரோவாக நடிக்க வச்சிருப்பாரு. எப்பவுமே கேப்டன் விஜயகாந்தை தமிழ் சினிமா மற்றும் முன்னணி நடிகர்கள் மறக்கவே மாட்டாங்க. நடிகர் சங்க தலைவராக அவர் இருந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட கலை நிகழ்ச்சிகளையும் அதே நேரத்துல நடிகர்கள் மத்தியில எந்த பிரச்சனை வந்தாலும் உடனடியாக தலையிட்டு அதை தீர்த்தும் வச்சிருக்காரு. விஜயகாந்தின் மறைவால தமிழ் திரையுலகமே கண்ணீர்ல மூழ்கி இருக்கு. ஏராளமான சினிமா மற்றும் அரசியல் பிரமுகர்கள் இரங்கல் தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த செய்தி கேள்விப்பட்டதுமே கண் கலங்கி இருக்காரு விஜய். தனது இரங்கல்களையும் தெரிவிச்சிருக்காரு. Vijayakanth குடும்பத்தோட நெருங்கிய தொடர்பு உடையவர் விஜய். இதனால விஜயின் மொத்த குடும்பமும் சோகத்துல ஆழ்ந்திருக்கு.